வணக்கம் நண்பர்களே, நாம் தூங்கும்போது காணும் கனவுகள் வெறும் பிம்பங்கள் அல்ல, அவை நம் எதிர்காலத்தைப் பற்றி எச்சரிக்கும் அல்லது நற்செய்தி சொல்லும் ஒரு ரகசிய மொழி. இன்று நாம் கூகுளில் அதிகம் தேடப்படும் பாம்பு கனவுகள் முதல் அ முதல் ஃ வரை 100-க்கும் மேற்பட்ட கனவுகளின் பலன்களை பார்க்கப் போகிறோம். சிறப்பு பகுதி: பாம்பு கனவுகள், Snake Dreams. பாம்பு கனவில் வருவது மிகவும் பொதுவானது. அதன் அர்த்தங்கள்: பாம்பு கடிப்பது போல் கனவு உங்களுக்கு வரவிருக்கும் பெரிய தனலாபம் அல்லது அதிர்ஷ்டத்தை குறிக்கிறது. பாம்பை கொல்வது உங்கள் எதிரிகளை நீங்கள் வெல்லப் போகிறீர்கள் என்று அர்த்தம். பாம்பு துரத்துவது வறுமை நீங்கி செல்வச் செழிப்பு உண்டாகும். இரண்டு பாம்புகள் உங்களுக்கு வரவிருக்கும் இரட்டிப்பு மகிழ்ச்சி அல்லது குழப்பமான மனநிலை. பாம்பு உங்கள் மேல் ஏறுவது சமூகத்தில் அந்தஸ்து உயரும். அகர வரிசைப்படி கனவு பலன்கள், ATOZ guide. அ ஆ. அம்மா, தாயை கனவில் கண்டால் எடுத்த காரியம் வெற்றியாகும். அழுவது, நீங்கள் அழுவது போல் கனவு கண்டால் நிஜ வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கும். அரிசி, அரிசியைக் கண்டால் வறுமை நீங்கும். ஆமை, ஆமையைக் கண்டால் மங்களகரமான காரியங்கள் நடக்கும், ஆனால் சற்று தாமதமாகும். ஆலமரம், குடும்ப ஒற்றுமை மற்றும் நீண்ட ஆயுள் கிடைக்கும். இ ஈ. இறந்தவர்கள், ஏற்கனவே இறந்தவர்கள் கனவில் வந்து ஆசி வழங்கினால் பெரிய இக்கட்டிலிருந்து தப்பிப்பீர்கள். இடி, இடி இடிப்பது போல் கனவு வந்தால் குடும்பத்தில் வாக்குவாதம் வரும், எச்சரிக்கை தேவை. ரத்தம், ரத்தம் வருவதைக் கண்டால் பணவரவு உண்டாகும். உ ஊ. ஈயரம், மலையிலிருந்து விழுவது போல் கண்டால் செய்யும் வேலையில் கவனம் தேவை. உடல் நலம், நோய் வருவது போல் கண்டால் ஆரோக்கியம் மேம்படும். ஏ ஏ. எறும்பு, விடாமுயற்சியால் வெற்றி கிடைக்கும். ஏணி, ஏணியில் ஏறுவது போல் கண்டால் பதவி உயர்வு கிடைக்கும். க கௌ. கல்யாணம், திருமணக் கனவு கண்டால் நண்பர்களுக்கிடையே விரிசல் ஏற்படலாம், எச்சரிக்கை தேவை. குழந்தை, சிறு குழந்தையை தூக்குவது போல் கண்டால் செல்வம் பெருகும். கோவில், தெய்வ தரிசனம் கண்டால் மன நிம்மதி மற்றும் தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும். கடல், அலைகள் அமைதியாக இருந்தால் வாழ்வில் அமைதி ஏற்படும். ச ஞ. சாப்பாடு, சாப்பிடுவது போல் கனவு கண்டால் நோய்கள் விலகும். சிரிப்பது, நீங்கள் சிரிப்பது போல் கண்டால் சில மனக்கவலைகள் வரலாம். த ந. தண்ணீர், தெளிவான தண்ணீரைக் கண்டால் நிம்மதி, அழுக்கு தண்ணீரைக் கண்டால் மனக்குழப்பம். தங்கம், தங்கத்தை வாங்குவது போல் கண்டால் சுப செலவுகள் வரும். நாய், நாய் துரத்துவது போல் கண்டால் உற்ற நண்பர்களை துரோகம் செய்ய வாய்ப்புண்டு. ப ம. பணம், பணம் கிடைப்பது போல் கண்டால் தேவையற்ற செலவுகள் வரும். பழங்கள், பழிகளை பறிப்பது போல் கண்டால் சந்ததி விருத்தி, அதாவது குழந்தை பாக்கியம் ஏற்படும். மழை, மழை பெய்வது போல் கண்டால் நாடு செழிக்கும், செல்வம் வரும்.